ஆதிக்க வெறியர்களுக்கு எதிராக தமிழகம் போராடும், ஆளுநருக்கு முதல்வர் ஸ்டாலின் பதிலடி. தமிழ்நாடு யாருடன் போராடும் என ஆளுநர் கேட்டுள்ளார். இந்தி மொழியை ஏற்றால்தான் கல்வி நிதியை கொடுப்போம் என இருக்கும் ஆணவ திமிருக்கு எதிராக போராடும் என ஆளுநர் ரவிக்கு முதல்வர் ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார். வள்ளலாரின் பிறந்தநாள் விழாவில் பேசிய தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என அடிக்கடி கூறி வரும் நிலையில் தமிழ்நாடு யாருடன் போராடும் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் தமிழ்நாடு யாருடன் போராடும் என்ற ஆளுநர் கேட்டுள்ளார். இந்தி மொழியை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதியை கொடுப்போம் என இருக்கும் ஆணவ திமிருக்கு எதிராக போராடும், அறிவியல் மனப்பான்மையை விதைக்கும் கல்வி நிலையங்களுக்குள் சென்று மூட நம்பிக்கைகளையும் புரட்டு கதைகளையும் சொல்லி இளம் தலைமுறையை நூற்றாண்டு பின்னோக்கி இழுக்கும் சதிக்கு எதிராக போராடும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் உச்சி மண்டை வரை மதவெறியை ஏற்றிக்கொண்டு எதற்கெடுத்தாலும் மதத்தை பிடித்து கொண்டு நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் தந்திர கும்பல்கள் தலையெடுக்காமல் போராடும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை மக்களின் விருப்பத்திற்கு மாறாக நெருக்கும் ஜனநாயக விரோதிகளுக்கு எதிராக போராடும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆளுநரின் அதிகார அத்துமீறலுக்கு எதிராக ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு சென்று மாநில உரிமைகளை நிலைநாட்டுகிறோம். அரசியல் சட்டத்தின் மாண்பை சிறுமைப்படுத்தும் எண்ணம் கொண்டவர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடும் என்று கூறியுள்ளார். தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய தொழிற்சாலைகளை, தொழில் வளர்ச்சியை, வேலைவாய்ப்புகளை அடுத்த மாநிலத்துக்கு மிரட்டி அழைத்து செல்லும் சதிகாரர்களுக்கு எதிராகவும் தமிழ்நாடு போராடும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆர் எஸ் எஸ் ஆசையுடன் இந்திய மக்களை ஒற்றுமையை சீர்குலைத்து மீண்டும் மனுதர்மத்தை நிலைநாட்ட துடிக்கும் ஆதிக்க வெறியர்களுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் உலகத்துக்கே பொதுவான வள்ளுவருக்கு காவிக்கரை பூசுவது, கீழடியின் உண்மைகளை நிலத்துக்கடியிலேயே புதைந்து போக வேண்டும் என்று நினைப்பது வரையிலான வன்மம் இருக்கிறதே, அதற்கு எதிராக போராடும், தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கை மூலம் தமிழ்நாட்டின் வலிமையை குறைக்கும் சதிக்கு எதிராக போராடும், ஏகலைவன் கட்டை விரலை கேட்டது போல திணித்திருக்கும் நீட் எனும் பலிபீடத்துக்கு எதிராக போராடும் என்றும் தெரிவித்துள்ளார்.